அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து tolangulasana. அதாவதுன்னா நம்ம வெயிங் மிஷின் ஸ்கேல், அந்த ஸ்கேல் இருக்கு இல்லையா, அதாவது வந்து நம்ம தராசை மாதிரி இருக்கு இல்லையா, வெயிட் பண்ணுறோம் இல்லையா, அந்த இது வெயிங் ஸ்கேல் போஸ் வந்து நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. tolangulasana அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள், 2-3 பயிற்சி ஆசனங்கள் பார்த்துடலாம். இப்போ வந்து தண்டாசனால உட்காந்துக்கலாம். கால்கள் முன்னோக்கி நீட்டி வச்சுட்டு கைகள் ரெண்டும் பக்கத்தில் வச்சுட்டு முதுகு தண்டை நேராக நிமித்தி வச்சு இருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஆசனம் 1. இப்போ இந்த கைகள் இப்படி இருக்க கைகள் இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. அதாவது விரல்கள் பின்னோக்கி வந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ தண்டாசனால இப்படி பக்கத்தில் வச்சுருந்தோம், அதுக்கு பிறகு கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கால்கள் வந்து இப்படி வைக்கணும், நல்லா தள்ளியே இப்படி வைக்க போகிறோம். தலையை வந்து பின்னோக்கி வந்து இப்படி சாகணும், குதிக்காலே அப்படி நிற்கணும், டோஸ் மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். தண்டாசனால வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் பண்ணும்போது ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து இப்படி உட்கார சொல்கிறது. இந்த ஆசனாக்கு மட்டும் இல்லை, நீங்கள் மற்ற எல்லா ஆசனாக்குமே வந்து சீட்டட் ஆசனாஸில் இப்படி உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஆசனாஸ் போகும்போது கரெக்டாக அழகாக வந்து அந்த பிரின்சிபல் டிசிப்ளினோடு அழகாக பண்ணிட்டு வந்தோம்னா உங்களுக்கு போஸ்டர் வந்து கொஞ்சம் நல்லா வந்துடும். இப்போ அடுத்தது பயிற்சி ஆசனம் 2. அதே மாதிரி தான் கை வைக்க போகிறோம். கால் பொசிஷனை மட்டும் கொஞ்சம் மாற்ற போகிறோம். அது தள்ளி வச்சிருந்தோம் இல்லையா, இப்போ வந்து இப்படி கொஞ்சம் பக்கத்தில் கால்கள் கீழே வைக்க போகிறோம். அந்த ஃபஸ்ட்டு பயிற்சி ஆசனால வந்து குதிக்கால் மட்டும் இப்படி வச்சுருப்போம், வச்சுட்டு இப்படி தூக்கியிருப்போம். இதில் வந்து பாதமே ஃபுல்லாக இப்படி கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே மாதிரி இடுப்பை வந்து தூக்க போகிறோம். நல்லா தூக்குங்க. அதுக்கப்புறம் தலை பின் நோக்கி வேணும். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது வந்து ஒன்றும் இல்லை, பத்மாசனா வந்து நம்ம போட போகிறோம். இப்போ இந்த இடது கால் எடுக்க போகிறோம். இடது கால் எடுத்து இப்படி மேலே வைக்கிறோம். மேலே வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு பழகிக்கோங்க அடுத்த பத்மாசனால. அப்போ நமக்கு என்ன ஆகும்னா இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும். இப்போ ரெண்டு காலையும் மாற்றி மாற்றி பண்ணும் போது பத்மாசனா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ பண்ணலாம். பத்மாசனாலே உட்காந்து ஒரு சில வினாடிகள் வந்து உட்காரலாம்.
தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரொம்ப நேரம் உட்காரணும். இப்போ வந்து ஒரு சில வினாடி தான் உட்காந்துருந்தோம். பத்மாசனாலே உட்காந்து பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆசனா வந்துடும். இந்த ஆசனா மட்டும் இல்லை, பத்மாசனாலே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது, நிறைய ஆசனாஸ் இருக்குது. அது ஒன்று ஒன்றா நம்ம அடுத்த பகுதிகள்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். ஓகே, இப்போ ஆசனாக்கு போகலாம். அதே தான் பத்மாசனா போட்டு உட்காந்துருக்கோம். இப்போது பொறுமையாக வந்து இந்த எல்போவை எப்படி கீழே வைக்க போகிறோம், அதே மாதிரி இந்த எல்போவும் கீழே வைக்கிறோம். கீழே வச்சுட்டு இந்த காலை மட்டும் இப்படி பத்மாசனத்தை இப்படி தூக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களோட மார்பு பகுதி வந்து நல்லா விரிஞ்சிருக்கணும். பத்மாசனாவை இப்படி தூக்கி இருக்கணும். ரெண்டு கைகள் வந்து இந்த இடுப்பு கிட்ட இப்படி கீழே வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. நல்லா இப்படி நிமிர்ந்து பாருங்க, நேராக பார்க்கணும். உங்களோட முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு மார்பு பகுதியை விரிக்கணும். இது பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். பொறுமையாக வந்து எழுந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து டோலோங்க ஆசனா. இப்போ அப்படியே வந்து நமக்கு மாற்று ஆசனம் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து கைகள் வந்து இப்படி கீழே வச்சுட்டு பண்ணுறோம், இந்த இடம்லாம் வந்து நம்ம கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மாற்று ஆசனம் வந்து ஒன்றும் இல்லை, அப்படியே வந்து முன்னாடி குனிய போகிறோம். கொஞ்சம் பின்னோக்கி வந்திருக்கோம். ஏன்னா கரெக்டாக மேட்டுக்குள்ளே வரத்துக்காக நான் கொஞ்சம் பின்னோக்கி வந்தேன். கைகள் மேலே தூக்கிட்டு அப்படியே மூச்சு இழுத்து கீழே வரும்போது மூச்சு விட போகிறோம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். டோலோங்க ஆசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அது எதுக்காக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கைகள் வந்து நல்லா வலுப்பெறதுக்காக, நம்மளோட பிரெஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த கைகள் வந்து நல்லா வலுப்பெறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம இந்த ஆசனம் வந்து பண்ணுறோம். அதுக்கப்புறம் பயிற்சி ஆசனங்கள் முடிச்சிட்ட அப்புறம் இந்த டோலாங்க ஆசனம் பண்ணும்போது பத்மாசனம் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக வந்து லிஃப்ட் பண்ணுவோம். நம்மளோட எல்போ வந்து கீழே வச்சுருப்போம். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வயிற்று பகுதிக்குமே வந்து ரொம்ப நல்லது. பத்மாசனம் போட்டாலே வந்து உங்களுக்கு நமக்கு வந்து நிறைய பலன்கள் வந்து இருக்கும். அந்த பத்மாசனில் வந்து நிறைய வேரியேஷன்ஸ்லாம் பண்ணும்போது ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி வந்து சில பலன்கள்லாம் வந்து உங்களுக்கு தரும். இந்த டோல ஆசனா பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வயிற்றில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா அந்த ஃபேட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. நிறைய பேருக்கு வந்து வெயிட் அதிகமாக ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து வயிற்றுல போடும், சில பேருக்கு பின்னாடி அந்த பட்டில் வந்து போடும், கைகள் தொடைகள் இந்த மாதிரிலாம் போடும். இந்த மாதிரி ஆசனம் வந்து பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ்லாம் நல்லா உங்களுக்கு பேர்ன் பண்ணிவிட்டு கரெக்டான இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட எல்போக்கும் சரி உங்களோட விரிஸ்ட்டுக்கும் சரி ரொம்பவே வந்து நல்லது. மார்பு பகுதியை லைட்டாக வந்து விரிப்போம், ரொம்பவும் விரிக்காமல் மார்பு பகுதியை லைட்டாக விரிச்சிட்டு மேல் நோக்கி வந்து பார்த்துருப்போம். அப்போ வந்து நம்மளோட நுரையீரலுக்குமே வந்துமே ரொம்பவே நல்லது. ஸோ இந்த ஆசனம் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.